அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அக்னி நட்சத்திர நிறைவு நாள் 2024 மே 28ஆம் தேதி நான் சொல்லும் இந்த 5 அற்புதமான காரியங்களில், ஆன்மீக காரியங்களில், ஆன்மீக வழிபாடுகளில் ஏதேனும் ஒன்றை மட்டும் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், ஆனந்தம் நிலைத்திருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் விலகி இன்பம் பிறக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பரப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, ஜூன் 10ஆம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்க போகிறேன். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய 9 கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் வீட்டில் இருந்தபடி பெற கிரக சாந்தி செய்ய அற்புதமான 27 நாட்கள் நவகிரக வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த வழிபாட்டு பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் வீட்டில் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது நவ கிரகங்களால் உங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் அத்தனையும் விலகும். இந்த பயிற்சிக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். 28/5/2024 அன்று நேரம் கிடைக்கும் பொழுது 1 கிலோ கோதுமை மாவு அல்லது கோதுமை தானியத்தை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் யாரேனும் ஒருவருக்கு தானமாக தாருங்கள். குறிப்பு, உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் கையால் இந்த தானத்தை தந்தா கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். இரண்டாவதாக, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயம் சென்று சிகப்பு நிற வஸ்திரம் சூரிய பகவானுக்கு சாற்றி வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். மூன்றாவதாக, உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு செந்தாமரை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்து வழிபாடு நடத்தினால் அக்னி நட்சத்திரம் நிறைவு நாளில் சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். நான்காவதாக, உங்கள் வீட்டின் அருகில் வெள்ளருக்கு செடி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வெள்ளருக்கு செடியை தொட்டு வணங்குங்கள். மஞ்சள் கொஞ்சம் எடுத்துட்டு போய் அந்த செடிக்கு முன்னால அல்லது செடியை சுற்றி மஞ்சள் தூவி அந்த செடியை 3 முறை வலம் வந்து வழிபாடு செய்யலாம். எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செய்யலாம். ஐந்தாவதாக, 11 ஏழைகளுக்கு உணவு தானம் செய்தால் அற்புதமான மகா சக்தி கிடைக்கும். அக்னி நட்சத்திர நிறைவு நாளில் இந்த 5 அற்புதமான ஆன்மீக விஷயங்கள்ல ஏதேனும் ஒன்று செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கு மிக சிறப்பாக உணவு தானம் செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.